ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தாறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைகிரவுண்டு ஜிஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜநகர், பாளையங்கோட்டை ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் ஆன நீர்மோர், லெமன் சாதம், தயிர் சாதம், பீட்ரூட் பொரியல், நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு காலஞ்சென்ற தெய்வநாயகம் ஐயா அவர்கள் மனைவி திருமதி பங்கஜம் அம்மா இவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மாக்கள் இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் நாயகம் ஸ்டோர் குடும்பத்தார்கள், வடக்கன்குளம். உயர்திரு காலஞ்சென்ற எஸ் சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்கள் P W D R T D நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் மனைவி எஸ் சண்முகபார்வதி சொர்ணம் அம்மா குடும்பத்தார்கள், S Swaminathan Chellammal, S Ramalingam Selvagomathi, S Kailash Bhuvana மற்றும் பேரன்கள் பேத்திகள் குடும்பத்தார்கள். இருபத்தேழாவது குறுக்கு தெரு, மகாராஜா நகர், ராமலிங்கம் அண்ணன் அவர்கள். பாலாஜி புரமோட்டர்ஸ் உயர்திரு ராஜு ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் மகன் டாக்டர் குணச்சீல ராஜா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். உயர்திரு ரகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள். குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ் யுஎஸ்ஏ மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு முற்றுப்புள்ளி பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.